அண்ணன் தான் வெளிப்படையா சொல்றாரு, தூக்கம் போச்சுரா. எனக்கு தூக்கம்.
ஆனா விஜய் வந்து டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு தான் கேக்குறாரு. இல்ல அப்ப பயப்படுற பயப்படுறாருன்றீங்களா?
நீங்க பெரிய அடி வயிற்றுல கலக்குது.
நீ வாக்கு போட்டா போடு, இல்ல வாய்க்கரிசினா போடு, அதை பத்தி கவலை இல்லைங்கிறாரு.
இல்ல இல்ல கவலை இல்லாமலாம் தூக்கம் போச்சுன்றாரு, விஜயை திட்டுறாரு, அனில் குஞ்சுன்றாரு. இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, ஏதோ ஒரு திராவிட கட்சியை வீழ்த்த போறாங்க.
இப்ப விஜய் செய்யற வேலையும் சீமான் செய்யற வேலையும் ஒண்ணுதாங்கிறீங்களா?
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
ஆனா தனித்தனியா திட்டிக்கிறாங்களே.
சும்மா ரெண்டு லைன் ட்வீட் போடுறது, ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடுறது, இப்படி இப்படி வந்துட்டு பேசிட்டு கை காட்டு போடுறது, அதெல்லாம் வந்து இந்த இது போட்டு அதெல்லாம் ஃபுல்லாக வந்து செட்டு. பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழகர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சின்னு சொல்கிற அந்த பிரச்சாரத்தை வந்து திமுக வந்து கடபாரை வச்சு போட்டு சுற்றி வச்சு அடிச்சு இறக்கியிருக்கிறாங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே தொடங்கியதிலிருந்தேன்னு சொல்றதை விட அவர் மாநாடு முதல் மாநாடு நடத்தியதிலிருந்து நாம் தமிழர் கட்சி அதில் வந்து முரண்பட்டு விஜய் அரசியலை விமர்சிக்க தொடங்கினாங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தம்பி ரோட்டுக்கு அந்த பக்கம் நிற்கணும், இல்லை இந்த பக்கம் நிற்கணும், நடுவில் நிற்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னார். நீ திராவிடமும் தேசியமும் ரெண்டு கண் எப்படி சொல்லுவ அப்படின்லாம் சொன்னார். இப்போ சமீபமாக ஒரு பொதுக்கூட்டத்தில் அணில்கள்லாம் ஓரமாக போய் விளையாடணும், குறுக்க நடுக்க போகக்கூடாது, புலி வந்து மானை வேட்டையாட போகுது, அணில்லாம் வேட்டையாடாது, போய் மரத்து கிளையில் உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தளபதி தளபதினு சொல்லும் போதெல்லாம் தளவிதி தளவிதின்னு கேட்குது, டிவிகே டிவிகேன்னு சொல்லும்போது டிவிகே வந்த மாதிரி கத்துறான் அப்படின்லாம் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
நல்ல ஒரு ஆரம்பமாக பார்க்குறேன். ஏன்னா அரசியலில் வந்து மக்களுக்கு வந்து நிறைய சாய்ஸ் இருக்கும். அதாவது ஒரு கட்சி, மாற்று கட்சி, புதிய கட்சி, பழைய கட்சி, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கும்போது என்ன ஆகும்னா, நிறைய கட்சிகள் வேட்பாளர் போடும்போது மக்களுக்கு வந்து அதில் செலக்ட் பண்ணுறதுக்கு இருக்கும். இப்போ நம்ம ஒரு துணி கடைக்கு போகிறோம், இல்லை ஒரு சிற்றுண்டிக்கு சாப்பிட போகிறோம். அப்போ அங்கே வந்து நிறைய உணவு பழக்க நிறைய உணவுகள் இருக்குது அப்படின்னா நம்ம நம்ம பார்த்துட்டு இது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கோம். அப்போ மக்களுக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த சாய்ஸ்ன்றது தேவைப்படுது. அதிகமாக விற்கக்கூடியது, அதிகமாக வாக்கு வாங்குறது ஒரு சைடு இருந்தால் கூட, இந்த மாதிரி அதிகமான இன்னும் கட்சிகள் இன்னும் தலைவர்கள் உருவாகும் போது என்ன ஆகும்னா அரசியல் வந்து இன்னும் பதப்படுத்தப்படும். அப்போ அரசியலில் இந்த நெளிவு சுழிவு இதை தாண்டி மக்கள்கிட்ட கவர்றது, மக்கள்கிட்ட போய் சேர்றது அப்படின்ற அந்த விஷயம் வந்து நடக்கும். அப்போது இப்போ என்ன நான் பார்க்குறேன்னா, கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் மாதிரி தமிழகம் மாறுது. உத்தரப்பிரதேசம்னா மன அளவில் இல்லை, கட்சிகள் எண்ணிக்கை அடிப்படையில் நான் சொல்கிறேன், அதாவது பிரதான கட்சிகள் அப்படின்ற மாதிரி. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாயாவதி இருந்தாங்க, முலாயம் சிங் யாதவ் இருந்தாங்க, அப்புறம் காங்கிரஸ் கட்சி இருந்தது, அதுக்கப்புறமா வந்து பிஜேபி இருந்தது. இப்போ நான்கு பெரிய கட்சிகள், ரெண்டு மாநில கட்சிகள், ரெண்டு தேசிய கட்சிகள். அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு சீட்டுக்கும் வந்து அவ்வளோ நெருக்கடியா போகும்.
ஆனா அதுலயே வந்து இப்ப மாயாவதி தனியா நிற்கும் போது அவங்க தனியா ஓட்டை பிரிக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு தனியா பிரியுது.
அதுதான் அது அதுதான் அங்கதான் கரெக்ட், அதுதான் அங்க வரேன்.
ஆ.
இப்போ அதே நிலைமை என்ன ஆக போகுதுன்னா, இங்க இப்போ திமுகவுக்கு எதிர் வாக்குகளை வந்து எல்லாருமே குறி வைக்கிறாங்க. அண்ணா திமுகவும் அதே வாக்கு கேட்குது, விஜயும் அதே வாக்கு கேட்குறாங்க, சீமானும் அதே வாக்கு கேட்குறாங்க.
அப்ப அது திமுகவுக்கு நல்லது தானே?
அது திமுகவுக்கு நல்லதுதான். பட் ஆனா
நல்லதுன்றது திமுகவுக்கு லாபம் அது. ஆ.
இல்ல, திமுகவுக்கு லாபம். பட் நீங்க இப்படி கீழே இருந்து பார்க்கும்போது என்ன ஆயிடும்னா, சீமான் அவர்கள் தொடர் பிரச்சாரத்தால இளைஞர்கள் வந்து திமுக பக்கம் போறது கிடையாது. இன்னைக்கு இளைஞர்கள் போறது ரெண்டு கட்சிகள் தான். ஒண்ணு விஜய் அவர் பின்னாடி போறாங்க, இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பின்னாடி போறாங்க.
அண்ணாமலை பின்னாடி கூட போனாங்க.
அண்ணாமலை பின்னாடி போனாங்க.
ஆ.
அது வந்து போயிட்டு தான் அது அது எவ்வளவு எங்க நிற்கிறோமோ நின்று போச்சு. அண்ணாமலை பின்னாடி போயிருந்தாங்கன்னா நிறைய எம்பி சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. எம்பியும் ஜெயிக்கல. நீங்க அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, அந்த பேச்சு தானே தவிர்த்து, ஒரு ஆக்ரோஷமான பேச்சு, ஆரவாரமை தவிர்த்து செயல்பாடு குறைவு என்பது என்னோட என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவருக்கு கிடைத்த வாய்ப்பு என்பது ஒரு இளைஞரா அவரும் அந்த ரேஸ்ல இருந்திருக்கணும். அஞ்சாவது ஒரு கட்சியாவோ இல்லை அஞ்சு அஞ்சு முனை போட்டிக்கு தயாரா இருக்கணும் பாஜக.
ஆனா அண்ணாமலை இருந்த போதாவது பாஜக ஒரு பெரிய அளவுல பேசப்பட்டது.
நீங்க என்ன பே கரெக்ட், எச் ராஜா அவர்களும் நிறைய பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி சர்ச்சையில் வந்திருக்காரு, அப்பவும் பேசப்பட்டது, அப்பவும் தலைப்பு செய்தியாச்சு. வைகோ அவர்கள் இதை விட பேசியிருக்கிறாரு, தலைப்பு செய்தியாயிருக்காரு. நீங்க தலைப்பு செய்தியாக்கி சர்ச்சை பேச்சு பேசணுமா, இல்ல மக்கள் மன்றத்துல வாக்கு வாங்கி சட்டமன்றத்துக்கு நுழையணுமா? ரெண்டும் வேற வேற. சர்ச்சை வந்து இப்ப எங்க அண்ணன் மன்சூர் அலிகான் இருக்காரு, அண்ணன் வாயை திறந்தாவே சர்ச்சை ஆகும். அதனால வந்து ஐயா வந்து ஓட்டு நிறைய, அவரும் தேர்தல் எல்லாம் நின்று இருக்கிறாரு, அது ஓட்டு ஆகுமா அப்படின்றது கிடையாது. இங்க நடக்கிறது வந்து வாக்கு அரசியல். வாக்கு அரசியல்ல இருக்கிறவங்க ஜெயிக்கிறது தான் சபை ஏறும், அதுதான் சட்டமன்றத்துல எதிரொலிக்கும், அதுதான் சட்டமாகும், அந்த சட்டம் தான் திட்டமாகும். இது இல்லாம நாங்க வந்து நான் இப்படி பேசுறேன், சர்ச்சையா பேசுறேன், அது இப்ப எதுக்கு அப்போ இன்னைக்கு கூட்டணிக்கு போறீங்க அதிமுகவோட? அதிமுக ஊரே சொல்லுது பாஜக வந்து வலுக்கட்டாயமா அதிமுகவோட கூட்டணி போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது. அதிமுக விலகி ஒரு வாட்டி தப்பிச்சு போக பார்த்தது மாட்டிக்கிச்சு, இப்போ உள்ள இருக்கட்டும் அந்த பிரச்சனை. இதற்கெல்லாம் காரணம் அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த பேச்சு தானே. இன்னைக்கு எங்க கொண்டு போய் உங்க கட்சி நிறுத்தியிருக்கு? இப்ப அதே அதிமுகவை நம்பி தானே பிஜேபி இருக்கு தமிழகத்துல. இப்பவும் அவர் சும்மா இருக்கிறாரா? முதல்வர் வேட்பாளர் நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்னு ஆல்ரெடி பதவி இல்லாம ஓரமா இருக்கிறாரு.
ஜெயிச்சாலும் அது பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு.
அதான் இதெல்லாம் சொல்லும்போது மக்கள்கிட்ட ஓட்டு, அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழகர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சின்னு சொல்ற அந்த பிரச்சாரத்தை வந்து திமுக வந்து கடபாரை வச்சு போட்டு சுத்தி வச்சு அடிச்சு இறக்கியிருக்கிறாங்க. அதை நீங்க நம்பி எடுக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். ஒண்ணு அப்படி பண்ணணும், இல்லைன்னா மக்களுக்கு எதனா நல்லது செஞ்சுட்டு நீங்க அதை பண்ணலாம். இப்போ குறிப்பா இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் பதவி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தமிழகத்துக்கு நிதி, தமிழகத்துக்கு திட்டம். ஏன்னா தமிழகம் வந்து முன்னோடி மாநிலம். அப்போ இந்த இந்த ஆட்டத்துல அஞ்சாவதா பாஜக வந்திருக்கணும், ஆனா வரல.
இப்போ நாலு பேர் சீரியஸ் பிளேயர் என்ன கேட்டால், மற்றவரும் நிற்பாங்க. அப்போ சீரியஸ் பிளேயரில் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, நீங்கள் கேட்ட அந்த கேள்வி இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, நான்கு முனை போட்டியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பதவி வரலும் சண்டை வரப்போகுது. இந்த வாட்டி போட்டா போட்டி இருக்கும். அதாவது என் ஓட்டை நீ எடுப்பேன், உன் ஓட்டை நான் எடுப்பேன். இப்போ விஜய் அவர்கள் மேல இருந்து பார்க்கும்போது திமுக ஓட்டை எடுக்கிறாருன்றாங்க. பட் சிறுபான்மையினர் ஓட்டை கணிசமாக வாங்குறாரு. அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுக ஓட்டு. அண்ணா திமுக இந்த வாட்டி இந்த வர தேர்தலில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க போராட்டம் பண்றவங்க ஓட்டை அண்ணா திமுக வாங்குது. இது களத்தில் இப்படி இருக்கு நிலவரம். அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் அது இதுன்னும் போது பிஜேபிக்கு ஒரு சைடு போலரைஸ் ஆகிறாங்க. சீமான் தமிழ் தேசியம் பற்றி அவரும் வந்து அவரோட வாக்கு சதவீதம் எட்டுல இருந்து சரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்கு முன்னாடி தான் அண்ணன் தான் வெளிப்படையா சொல்றாரு, தூக்கம் போச்சுரா. என்ன அர்த்தம்? ஐயோ எனக்கு இருக்கிற எட்டு பர்சன்ட்ல அள்ளிடுவாங்களோ ஆளாளுக்கு. குறிப்பா விஜயை வச்சுதான் சொல்றாரு, எனக்கு தூக்கம்.
ஆனா விஜய் வந்து டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு தான் கேக்குறாரு.
ம்
இப்ப நாம் தமிழரா விஜய்ன்ற போட்டி தான் களத்துல இருக்கா?
அவர் வந்து ஏன் அதை ஃபர்ஸ்ட் பண்றாருன்னா, சீமான் அவர்கள் என்னோட தம்பிகளையும் இளைஞர்களையும் நான் இழந்துடக்கூடாது, மாற்றம் வேணும் அப்படின்னு வர்றது இளைஞர்கள் தான். நீங்க பெரிய பயப்படுறது இல்லை, அடி வயிற்றுல கலக்குது, பயம் இருக்க தானே செய்யும், இயல்பு தானே.
இல்ல அப்ப பயப்படுற பயப்படுறாருன்றீங்களா?
சி இப்போ விஜய்க்கும் வந்து நான் ரொம்ப தைரியமா நெஞ்சுறுதியோடு இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? விஜய் பாசிசம் பாயாசம்லாம் பேசுறாரு. எங்க ஒரு மத்திய அமைச்சர் இதுல ஊழல் பண்ணார், இதுல திருடிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒன்று போட சொல்லுங்க பார்க்கலாம். பாஜக எதிர்க்கிறாருல்ல அவரு, இல்லை ஒரு வழக்காடு மன்றத்துல பிஜேபி எதிர்த்து ஊழல் குற்றச்சாட்டா இருக்கணும். சும்மா வந்து இந்த பிரிட்ஜு திறக்கல டிலே ஆகுது, அதுக்கப்புறம் தொழிலாளிங்க போராட்டம் பண்றாங்க, அதுக்கு வந்து பாஜக வந்து கொடுக்கல, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தீர்க்கமான எதிர் அரசியல் பேசுறதுன்றது சுலபம். இப்போ கடந்த காலத்துல அம்மையார் ஜெயலலிதா மீது திமுக சொத்து குவிப்பு வழக்குல இம்ப்ளீட் பண்ணாங்க. தானா சேர்ந்து பேராசிரியர் அன்பழகன் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து அதன் மூலியமா சட்ட வடிவில குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். இப்படிதான் இருக்கணும் தாக்குதல். செந்தில் பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறை எப்படி வச்சிட்டு இருந்தாங்க, வெளியிலேயே விடாம எவ்வளவு நாள் உள்ளே இருந்தார். அமைச்சரா இருக்கணுமா இல்லை ஜெயிலுக்கு போற, இந்த அளவுக்கு அழுத்தம் இருந்ததுல. இதுதான் வந்து அரசியல்ல வந்து டைட்டா அரசியல் பண்றது. விஜய் அவர்கள் எங்கே பாஜகவை வந்து தீர்க்கமா எதிர்க்கிறார் இல்ல தீர்க்கிற அரசியல் பண்றாரு. அவர் பேசின அந்த ஒரு விஷயத்தினால சிறுபான்மையினர் அவருக்கு பின்னாடி போவாங்கன்ற அந்த நம்பிக்கை இருக்கு.
இப்ப
சிறுபான்மையினர் தாண்டி அவர் ஓட்டு வாங்குவார்.
தவெக வாங்குற ஓட்டு வந்து திமுக ஓட்டு தான் பிரிப்பாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
எல்லார் ஓட்டையும் அது அது முதல் பார்வை, எல்லாரும் அப்படிதான் நினைச்சாங்க. பட் களத்துல என்னன்னா விஜய் வந்து எல்லார் ஓட்டையும் வாங்குறாரு.
இப்ப சீமான் எதிர்க்கிறதுனால இப்ப அந்த வேலையை சீமானே செஞ்சிருவாரு, விஜய் எதிர்க்கிற வேலையை.
ம் சீமான் செய்யறாரு. சீமானுக்கு வந்து என்னன்னா அவர் மூன்றாவது இடத்துல இருந்து கீழே இறங்கிடக்கூடாது. ஒருவேளை நாளைக்கு விஜய் வந்து ஒரு பத்து சதவீதமோ பன்னெண்டு சதவீதமோ வாங்கிட்டாரு, சீமான் அதே எட்டு சதவீதத்துல இருக்குன்னா மூன்றாவது பெரிய கட்சியா யாரை பேசுவாங்க? விஜய் தான் பேசுவாங்க. அப்போ இங்க இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறதுக்கு கவுன்சிலராக நிற்க எதுக்கு எல்லாம் அரசியல் வராங்க? இப்போ மக்களுக்கு நல்லது தான் பண்ணணும்னா நம்ம ஐயா வள்ளலார் மாதிரி ஒரு ஒரு இயக்கத்தை வச்சு, இல்லை வந்து பட்டினத்தார் மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அருள் அருள்வாக்கோ ஏதோ ஒன்று சொல்லி மக்களை சந்தோஷமா வச்சுக்கலாம். அதுவும் ஒரு வகையான மக்களை மேம்படுத்துறது தானே. ஆனால் அதெல்லாம் இல்லையே. உங்களுக்கு என்ன ஆட்சி அதிகாரத்தில் வரணும்?
ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னா சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கணும். இந்த அரசியல் பண்ணா விஜய் அவர்களுக்கும் சரி சீமான் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கப்பட்டாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா ஏதோ ஒரு திராவிட கட்சியை வீழ்த்த போறாங்க. அது எந்த கட்சின்னு தெரியல. ஒருவேளை அதிமுக அதிக ஓட்டு வந்ததுன்னா திமுகவுக்கு பிரச்சனை.
இப்ப விஜய் செய்யற வேலையும் சீமான் செய்யற வேலையும் ஒண்ணுதாங்கிறீங்களா?
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ரே தனித்தனியா திட்டிக்குவாங்க.
ஆனா தனித்தனியா திட்டிக்கிறாங்களே.
அந்த தொலைநோக்கு பார்வையெல்லாம் இல்லை. இந்த நேரம் நீங்க சொல்லுங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு அண்ணன் சீமான் அரசியல்ல வந்து, இன்னும் அவரு கூட ஜெயிக்கல.
அவர் அது முக்கியம் இல்லைன்னு கேட்கிறாரு, சொல்றாருல.
அப்ப முக அதாவது இப்ப விஜயை வந்துட்டு நீங்க கிண்டல் பண்றீங்களா?
நீ வாக்கு போட்டா போடு, இல்ல வாய்க்கரிசினா போடு, அதை பத்தி கவலை இல்லைங்கிறாரு.
இல்ல இல்ல கவலை இல்லாமலாம் தூக்கம் போச்சுன்றாரு, விஜயை திட்டுறாரு, அனில் குஞ்சுன்றாரு. கவலை இருக்கு. ஏன் எங்க இருந்து அந்த கோவம் வருது? தன்னோட இருப்பு எங்க இல்லாம போயிருமோ அந்த பதட்டம் ஒண்ணு. ரெண்டாவது அதுல நியாயம் இருக்கு. அவரு அவரு அவர் சொல்ற ஒரு சில விஷயங்கள்ல நியாயம் இருக்கு. என்ன சொல்றாரு? எதுவுமே பண்ணாம சினிமா மோகத்துல ஒண்டி எல்லார் ஓட்டியும் நீ அச்சின் போக பாக்குற, உனக்கு எதனா ஒரு விஷயத்துல புரிதல் இருக்கா?
இல்ல அப்ப அவர் விஜய் கட்சி தொடங்கும் போது அதை பேசல.
அல்ல அன்னைக்கு என்ன நினைச்சாருன்னா அவரு நம்ம கூட வருவாரு.
தம்பியும் அதே வேலையை தான் செய்ய போறான், தம்பி என் கூட இருக்க போறான்னு தான் சொன்னாரு.
இல்ல இல்ல ஆஹ் அப்ப கூட்டணி வருவாரு விஜய், கூட்டணி வந்தா அந்த ஓட்டு இந்த ஓட்டு.
அவர் திராவிடமா தமிழ் தேசியம் ரெண்டும் ஒண்ணுதான் விஜய் பேசினதுக்கு அப்புறம் தான் சீமான் எதிர்க்கிறாரு.
ஐயோ இந்த திராவிடம் தமிழ் தேசியம் எல்லாம் கட்டுக்கதை, காதுல பூ சுத்துறது. நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு ஆனா சேர்ந்து நிற்போம் அப்படின்னா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஓரம் தள்ளிட்டு ரெண்டு பேரும் கூட்டணி வைப்பாங்க.
ரெண்டு பேரும் சந்திச்சாங்களே, பேசினாங்கலாம் வந்துச்சே.
ஈகோ ஜாஸ்தியா இருக்குல்ல, நான் முதல்வர் வேட்பாளரா நீ முதல்வர் வேட்பாளரா ஃபர்ஸ்ட். அதில் விஜய்லாம் வந்துட்டு ரொம்ப டைட் லிப்ட். சீமான் அவர்களாச்சும் கோவத்தில் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லிடுவார். விஜய் என்னைக்குன்னா வெளிப்படையாக ஒரு விஷயத்த ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? விவிஐபியாகவே இருக்கார் களத்தில். அது ஒரு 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 பந்தாவோட தான் இருக்கார், கீழே இறங்கி வரது இல்லையே. செட்டில் இருக்க மாதிரி தானே அரசியல் பண்ணுறாரு. பனையூரை விட்டு எங்கே வெளில வராரு? இப்போ தான் மதுரைக்கு போக போகிறாரு. மதுரையில் எவ்வளோ நேரம் பேசுவார்? நைட்டு எங்கே பத்து பத்தரை மணிக்கெல்லாம் பொதுக்கூட்டம் பேச சொல்லுங்கள். நைட்டில் வரதே கிடையாது வெளியில். பகல் அரசியல், அதுவும் ஆறு மணிக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஒரு காட்டமான, நான் என்ன சொல்றேன்னாங்க, மக்களுக்கு பிரச்சனை இன்னைக்கு இருக்குங்கன்னா நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை இருக்குது, போராட்டம் வெடிக்குது. இந்த துப்புரவு தொழிலாளி வீட்டுக்கு கூப்பிட்டு பார்க்குறது என்ன விதமான அரசியல்? கேட்டால் கூட்டம் வந்துடும். ஏன் நீங்கள் ஷூட்டிங் போனால் கூட்டம் வருது இல்லையா? நீங்கள் வந்துட்டு இந்த கலை நிகழ்ச்சியிலலாம் பங்கு கொள்றீங்களே, எல்லா நட்சத்திரங்களும் வராங்களா, அங்கெல்லாம் கூட்டம் சேரலையா? மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போனால் தான் கூட்டம் சேருதா? இப்போ மதுரையில் கூட்டம் போறீங்களா, கூட்டம் அங்கே கூட்டம் சேராதா? என்ன விளக்கம்?
இல்ல காவல்துறை ஏதாவது சொல்லியிருக்கலாம், நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் வரும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் யாரு பொறுப்பேற்கிறது?
காவல்துறை சொல்லதாங்க செய்யும். காவல்துறை பேசுறதுலாம் ஒரு பேச்சா? அவங்க எங்கன்னா கண்ணியத்தோட நடந்துக்கிறாங்களா? யாரு பொறுப்பேற்கிறதா? நீங்க இப்ப மாநாடு நடக்குது, அசம்பாவிதம் வந்தா யாரு பொறுப்புக்கு? யாரு எதுக்கு வரி கட்டி மக்கள் சம்பளம் கொடுக்குறாங்க காவல்துறைக்கு? எதுக்கு கொடுக்குறாங்க? பாதுகாப்பு ஏற்படுத்துறதுக்கு தான். இவங்க என்ன பண்றாங்க? ரோடு டிராஃபிக் மாதிரி தான், டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணாம சுத்த விடுறது. One way one way one way ஆக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கணும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி அரசியல் தானே இது.
மக்கள் பிரச்சனை விஜய் எங்க பே அதாவதுங்க சும்மா ரெண்டு லைன் ட்வீட் போடுறது, ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடுறது, இப்படி இப்படி வந்துட்டு பேசிட்டு கை காட்டு போடுறது, அதெல்லாம் வந்து இந்த இது போட்டு அதெல்லாம் ஃபுல்லாக வந்து செட்டு. அதை புரிஞ்சுக்கங்க. சீமான் அவர்கள் வந்து ஐநூறு பேர் இருந்தாங்க, ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க போய் பேசுகிறாங்க, மக்களை போய் சந்திக்கிறாங்க. உங்களுக்கு ஏன் பட்டியல் இனத்துலேருந்து ஒரு சிலர் விடுவிக்கணும், ஏன் ஒரு சிலர் பட்டியலில் சேர்க்கணும், வாழ்வாதார பிரச்சனை என்ன, விவசாயிகளோட பிரச்சனை என்ன, இப்போ ஆடு மாடு வந்து புலிகள் சரணாலயத்தில் மேய்க்கக்கூடாதுன்றாங்க. அதில் வந்து நான் அவரோட கருத்து வேறுபாடு பண்ணுறேன். புலிகள் சரணாலயத்தில் போய் ஆடு மாடு மேய்ச்சா அதனால என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடாது, அறிவியல் ரீதியாக பார்க்கணும். பட் அது ஒரு பிரச்சனை இருக்குன்றது தெரியுதுல்ல. இந்த சைடு விவசாயம், அந்த சைடு காடு. விவசாயத்தை விட மேலோங்கினது காடு. காடு செழித்தால் தான் நாடு செழிக்கும்னு சொன்னாங்க. ஆட்டோமேட்டிக்காக காட்டுல இருந்து தண்ணி வந்தால் விவசாயம் தப்பிச்சிக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் காட்டுல இருந்து தண்ணி வரலன்னா விவசாயம் பட்டு போயிடும். ஸோ காட்டோட தன்மை நூறு பர்சன்ட் பாதுகாக்கப்பட்டாதான் உங்களுக்கு தண்ணி, தண்ணீர்ல இருந்தா காத்து, ஆதாரம் எல்லாமே வரப்போகுது அங்கிருந்தான். ஆனா இந்த புரிதல் வந்து அண்ணனுக்கு இருக்கு. எங்க விஜய் அவர்களுக்கு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் கிளாமர்ல ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு. இப்ப இவருக்கு என்ன பயம்னா, இந்த கிளாமரை வச்சு எங்க இவர் ஃபர்ஸ்ட் நம்ம ஓட்டு எடுத்துட போறாரு. ஏன்னா இன்னொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நல்லா குறிச்சிக்கோங்க, நிறைய கட்சிகள் வந்துட்டு அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமா போகும். தமாக, தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு, கோலோச்சி கட்சி மூப்பனார் காலத்துல. அப்புறம் மதிமுக அது எப்படி இருந்தது, திமுகல வந்து சரிசமமா கட்சி நிர்வாகிகளை கொண்டு வந்து கிட்டத்தட்ட அதிகப்படியான மாவட்ட செயலர்களை கொண்டு வந்து பத்துக்கும் மேற்பட்டவரை கொண்டு வந்து அது மாதிரி எடுத்துட்டு வந்தாங்க.
ஒன்பது மாவட்ட செயலாளர்.
அதுக்கப்புறமா வந்து அமமுக, டிடிவி வெற்றி தினகரன் ஆர்கே நகர்ல வெற்றி பெற்றோன்னா ஆஹா இவர் தான் இனிமேல்ட்டு அதிமுகவோட எதிர்காலம், இவர் பின்னாடின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஒரு பேசு பொருள் இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்தார், சிம்ம சொப்பனமா இருந்தார். ஏழை பாழைகளோட அரசியல் நுணுக்கங்கள் பிரச்சனைகள் புரிந்த ஒரு தலைவராக இருந்தார். இன்னைக்கு அந்த கட்சியோட நிலைமை என்ன, ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் தான் வருது. சிபிஐ சிபிஎம் அவங்களாம் வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் மார்ஜின். அண்ணன் விசிகா திருமாவளவன் அவர்களுக்கு இந்த தொழிலாளி பிரச்சனையில கம்முன்னு மௌனமா இருக்கிறார். மௌனமா இருந்தா கூட பரவாயில்ல, அண்ணன் வந்து மடமாற்றம் செய்யறார்.
மௌனமா இல்லையே அவர், அவர் களத்துக்கு போயிட்டார்ல.
இல்ல களத்துக்கு போய் யாருக்கு ஆதரவா செயல்படுறாரு? ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு தானே. இப்ப நான் ஒரு பத்திரிகைக்காரங்க, நான் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி சரியில்லைன்னு சொன்னேன்.
முதலமைச்சர்கிட்ட நான் தானே பேசுறேன்னு சொல்றாரு, வேற யாரு பேசுறாங்க?
அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு இப்பவும் ஆட்சி சரியில்லைன்ற என் நிலைப்பாடில் நான் கரெக்டா இருக்கேன்ல, யார் வேணா ஆளட்டும். ஆட்சியில குற்றம் இருக்குன்னா குற்றம் இருக்குன்னு சொல்லணும்.
குற்றம் இருக்குன்னு சொல்றாரு திருமாவளவன், சொல்லாம இருக்காரா?
அதாவது குற்றம் இருக்குன்னு சொல்றாரு, ஆனா கம்யூனிஸ்ட் கூடவே இருக்க தோழர்கள் என்ன சொல்றாங்க, புரிதல் பத்தல. எனக்கு அதுதான் வியப்பு. அதிகமான புஸ்தகங்கள் அண்ணாமலை படிக்கிற மாதிரி புஸ்தகங்கள் இல்லை, இவர் உண்மையிலே புஸ்தகம் படிப்பார், விடிய விடிய படிப்பாரு, மக்களை சந்திக்கிறவர், மக்கள் பிரச்சனை புரிஞ்சவர். ஏதோ ஒரு கூட்டணி அந்த பிரச்சனையினால எப்படி அதிமுக பிஜேபி கிட்ட நெளியுதோ அதே மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் தோழர்களும் விசிகாவும். மதிக மதிமுகலையாச்சும் ஏதோ ஒரு சில நேரத்துல வந்து துரை வைகோ அவர்கள் பேசி விடுகிறார், இந்த இது பிரச்சனை இருக்குது, இது மாதிரி நிர்பந்தம் பண்றாங்க. இவங்க அது கூட சொல்றது இல்லை, எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே போட்டு அடுப்பு எப்படி உள்ளுக்குள்ளேயே குமுறுவோம்.
துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்துல சிபிஎம் தானே முன்னின்று நடத்துனது.
சிபிஎம் முன்னிருந்து நடத்துறதுன்றதை தாண்டி
அவங்க கைது செய்யப்பட்ட போது அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடந்தது சிபிஎம்.
சிபிஎம் நடத்துறாங்க. இந்த கரெக்டான இடத்துக்கு தான் வரீங்க.
சிபிஎம் மாநில செயலாளர் வந்து ஆட்சி என்ன பொற்கால ஆட்சி அதுன்னு கேட்கிறாரு.
ம் அது நான் நான் சிபிஎம் எதுவும் குறை சொல்லலை. ஆனா இல்ல இல்ல விசிகா பேசுற பேச்சுக்கும் சிபிஎம் பேசுற பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கு.
விசிகாவும் அதை தானே கேட்கிறாங்க.
சிபிஎம் சாம்சங் இஷ்யூ ஆகட்டும், ஆமா நெளிகிறாங்க, அதுல டவுட் இல்லையே.
சிபிஎம்மும் நெளியிறாங்கன்னு சொன்னீங்கல்ல,
நீங்க தோழர் செல்வா பேசுறதுக்கும் அதுக்கு மேல இருக்க தலைவர்கள் பேசுறதுக்கும் பாருங்க.
சண்முகமே பேசுறாருன்னு சொல்றேன் நான்.
ஏங்க சண்முகம் வந்துட்டு காவல்துறை வச்சு அடிச்சிருக்கிறாங்க. உங்களோட சிபிஎம் கொள்கையை பரப்பக்கூடிய சேனல்களோட கேமராவை போட்டு உடைச்சிருக்கிறாங்க, கையை முறிச்சிருக்கிறாங்க, வழக்கறிஞர் கையை உடைச்சிருக்கிறாங்க. பஸ்ஸு ஃபுல்லா வந்து வச்சு எங்கெங்கேயோ சுத்தி சோறு தண்ணி இல்லாம பாத்ரூம் போக விடாம துன்புறுத்திருக்காங்க, ராப்பகலா கஷ்டப்படுத்திருக்காங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இதே அதிமுக ஆட்சியில இருந்தா இப்படிதான் மெல்லமா பேசுவீங்களா? மயில் இறகுல வருடி கொடுக்குற மாதிரி கண்டமேனிக்கு பேச மாட்டீங்க. போராட்டம் வெடிச்சிருக்காது, செஞ்சிலுவை சங்கம் பத்தி எரிஞ்சிருக்கோம்ல. நான்
கண்டமேனிக்கு இப்பயும் பேசுனாங்க சார்.
நீங்க கண்டமேனிக்கெல்லாம் பேசல, அது தெரியும், அது தேனு பானெல்லாம் கலந்து பேசுறாங்க, புரியுதுங்களா? ஆனா ஒண்ணு, சிபிஎம் உணர்வா பண்ண அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்றாங்க. நான் அவங்கள குறைச்சி மதிப்பிடல. ஆனா அங்க அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் சிபிஎம்முக்கும் வித்தியாசம் இருக்கு. அது வெளிப்படையா இப்ப அவங்களே பேசுறாங்க. இந்த தொழில் அப்ப இது வந்து ஒரு வகையான தீண்டாமை, இது அப்ப இவங்களே இந்த தொழில் கொடுக்கணுமா அப்படின்றது என்ன சொல்ல வர்றாரு? தனியாருக்கு கொடுத்துட்டா அவங்க வேற வேலைக்கு போறாங்களா? தாசில்தார் ஆயிடுவாங்களா? அவங்க திருப்பி மறுபடியும் பெருக்கிற வேலைக்கு தானே போறாங்க. ஏங்க கூட்டணியில இருக்கீங்க, போயிட்டு உக்காந்து அறிவாலயத்துல ஏங்க இது சரியில்லைங்க, வயிற்றுல அடிக்காதீங்க, எங்க ஓ ஓட்டு ஆமா பேசல, இந்த நொடி வரலும் பேசல.
அப்படி பேசலங்கிறீங்களா?
இல்லைன்னா வெளியில வந்துட்டு போயிட்டு பேசணும், தலைவர் வந்து ஒத்துக்கல, கூட்டணி எல்லாம் இருக்குங்க, ஆனா இதை சரி செய்யணும், இதை சரி செய்யலாம் எங்களுக்குள்ள இது பிரச்சனை வரும்.
முதலமைச்சரிடம் வலியுறுத்தினோம்னு திருமாவளவன் சொல்றாருல்ல, வலி வலியுறுத்தல வலியுறுத்தலைங்கிறீங்களா?
வலியுறுத்தினாலாம் வலி வலியுறுத்துறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, தீர்வு தான் பே பேச்சு. கூட்டணியில் இருக்கீங்கல்ல, ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளி பிரச்சனையை நீங்க தீர்க்காத காரணத்தினால
இல்ல இதை ஏன் கூட்டணி கூட சம்பந்தப்படுத்துறீங்க? திருமாவளவன் கேட்டாரா இல்லையான்றது மட்டும் கேளுங்க.
கரெக்ட். திருமாவளவன் கேட்டாரா இல்லையா? கேட்டாரு, கொடுக்கல. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் திருமாவுக்கும் என்ன, அவராலேயும் இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாது, இவராலையும் தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நான் ஒரே புள்ளியில பார்க்கட்டுமா? ஏங்க கொள்கை கூட்டணியில அரசியல்வாதிக்கு தான், போராட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து தன்னோட போராட்டம் வெற்றியா தோல்வியா தான் ரிசல்ட் பார்க்கணும். செய்யாறுல மேல்மா போராட்டம் பண்ணாங்க விவசாயிகள், ரிசல்ட் என்ன? பேச்சுவார்த்தை நடந்தது, கூட்டம் பேசினாங்க, சமாதானம் பேசினாங்க, எல்லாம் ரைட்டு. எடுப்பியா எடுக்க மாட்டியா என் நிலத்தை? பரந்தூர் விமான நிலையம் என் இடம் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து கையகப்படுத்தப்படுமா படமாட்டாத, என்னோட வாழ்வாதாரத்தை உறுதி செய்யப்படும். இதுதான் ரிசல்ட். என்ன சொல்லுங்க? இது எப்படின்னா, கூட்டணி வந்து பேசுனாங்க, அழுத்தம் கொடுத்தாரு, அறிவாலயம் போனார்னா ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட்டு.
இல்ல கூட்டணி விட்டு வெளியே வரணுங்கிறீங்களா?
அப்ப என்ன, கூட்டணி விட்டு வெளியில வரலாம், அழுத்தம் கொடுங்கன்ற, நீங்க கொடுக்குற அழுத்தம் பத்தல, அவங்க பாட்டுன்னு ஜாலியா இருக்காங்க. அவங்க உங்களை விட, நீ திருப்பியும் சொல்றேன், கூட்டணி கட்சிகளோட கோரிக்கைகளை விட ஒரு சில அமைச்சர்கள் தூண்டுதல் பேரிலையோ இல்ல கமிஷன் கொடுக்கறதையோ இல்ல கான்ட்ராக்ட் கொடுக்கறதெல்லாம் தீர்க்கமா இருக்காங்க. கூட்டணியா கான்ட்ராக்டா, இதுதான் சண்டை.
அப்ப கூட்டணி ஆட்சி எதனால வந்துச்சு? கான்ட்ராக்ட்காரனால வந்துச்சு. யாரு ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்க கான்ட்ராக்ட்காரன் வருவான். ஆனா கூட்டணி அப்படி கிடையாது. நீங்க எதை, அதாவது அண்ணா சொல்லுவாரு, துண்டு வேற வேட்டி வேறன்னு. துண்டுக்கோசரம் நீங்க இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, வேட்டியை விட்டுருவீங்க இப்படி போச்சுன்னா. அப்ப கூட்டணி தான் முக்கியம். கூட்ட ரெண்டு பேரும் சொல்றாங்கல்ல, விசிக தலைவர் அண்ணன் சொல்றாருல்ல, சண்முகம் சொல்றாருல்ல, ஐ சொல் சிபிஐ சிபிஎம் எல்லாரும் சொல்றாங்கல்ல, அந்த கோரிக்கை ஏற்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன ரெண்டாயிரம் கோடி செலவாயிருமா? பரந்தூர் விமான நிலையம் இவ்வளோ கோடி, மெட்ரோ ரயில் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி திட்டம், ஆசைப்படுறீங்களே செய்யறதுக்கு. ஆனா இங்க தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்கணும் போது வலிக்குது, வரமாட்டேன். அப்ப நீ நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணி விட்டு வெளியில வரணும்னு நான் அது வந்து அப்படி நான் பேசுனேன்னா நான் வந்து பிஜேபிக்காரன், அப்படி நான் பேசினா அதிமுகவோட சாயல் ஆயிடும். கூட்டணியில இருங்க, கூட்டணி தான் முக்கியம். கூட்டணியை தான் பார்த்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. நீங்க நல்லது செய்வீங்கன்னு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதுல ஏன் நம்பிக்கைக்கு துரோகம் பண்றீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நீங்க போயிட்டு தலைவரே தலைவரே கான்ட்ராக்டரை இவன் இல்லைன்னா இன்னொருத்தன், இந்த காசு இல்லைன்னா இன்னொரு கான்ட்ராக்ட், இந்த திட்டம்னா இன்னொரு திட்டம். ஆனா என்னைக்கு விசிகேக்கு ஓட்டு வாங்கி அடி வாங்குச்சுன்னா நாங்க எதை வச்சு போய் ஓட்டு கேட்கிறோம்? சிபிஎம் தோழர்களுக்கு ஓட்டு போச்சுன்னா தொழிலாளிக்காக இருக்கிற ஒரே கட்சி இன்னைக்கு அவங்க ஒண்டி தான். எல்லாத்தையும் தனியார் மயம். ஏன் அரசியல்வாதிகள் எம்எல்ஏ போஸ்டையும் தனியார் மயம் பண்ணுங்களேன் பார்க்கலாம். நீங்க போற வண்டியை கூட அவுட் சோர்ஸ் பண்ண மாட்டாங்க பாத்தீங்களா? அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க, கேபினெட்ல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அரசு உத்தியோகம் பார்க்குற ஓட்டுநர் ஏன் தனியார்கிட்ட இருந்து கேப் வாங்கி ஓட்ட வேண்டியதானே, ஏன் ஓட்ட மாட்டேன்றீங்க? ஏன்னா அரசுனா அந்த இயந்திரம் வேகமா செயல்படும், நினைச்ச மாதிரி வந்து ஆளை மாத்தலாம், ஷிஃப்ட்ல போடலாம், எல்லாம் இருக்கும். ஆனா உங்களுக்குன்னும் போது தனியார் மயம் பண்ணிக்க மாட்டேன்றீங்க. ஏன் தனியார் பங்களா மாதிரி ஏதாவது ஒன்று வைக்க வேண்டியதானே? எதுக்கு கிரீன்வே சாலையில வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டை வச்சு மந்திரிங்க பங்களாவெல்லாம் மெயின்டைன் பண்றீங்க? அவுட் சோர்ஸ் பண்ணுங்களேன். ஏன் அங்கெல்லாம் ஒண்டி அரசாங்கமே பண்ணுது?
இப்ப எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கும் இருக்காதுன்றத பத்தி
இல்ல அதுதான் கட்சிகள். இந்த இது இது இப்ப நம்ம இவ்வளவு பேசணும் இல்லைங்களா, இதை பத்தி எதுவுமே விஜய் பேசல. விஜய்க்கு போனோம்னா இப்ப என்ன பேச போறது?
இல்ல, அவர் அங்கேயே கூப்பிட்டு வச்சு பேசினார் சார்.
எங்க வெளிப்படையா பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேன்றாருங்க. அவரு என்ன தெரியுமா நினைக்கிறாரு, பத்திரிகையாளர்னா யார் தெரியுமா? இந்த சினிமா ஈவெண்ட் எல்லாம் கவர் பண்ணிட்டு ஆ சார் எப்படி நடிச்சார் தெரியுமா, அவங்களாம் வந்து குறைந்தபட்சம் விஜயின்னு கூட பேச மாட்டாங்க, வயதுல பெரியவங்களா இருந்தா கூட. அந்த சினிமாக்காரர் பத்திரிகை துறையில இருக்கிறவங்களோட தன்மை வேற, அரசியல் களத்துல பத்திரிகையாளரோட தன்மை வேற. இது ரெண்டுத்துக்கும் இன்னி வரலும் வித்தியாசம் தெரியாது அவங்களுக்கு. எங்கன்னா ஒரு ஒன் ஆன் ஒன் உட்கார சொல்லுங்க பார்க்கலாம், நல்ல தரமான ஒரு ஒரு எடிட்டர் கிட்ட இல்லை ஒரு பத்திரிகையாளர்கிட்ட உட்கார சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் பண்ண மாட்டேன்றாரு? ஏன் பிரஸ் மீட் பார்க்க மாட்டேன்றாரு? அப்போ மோடியும் பிரஸ்ஸை பார்க்க மாட்டேறாரு, விஜயும் பிரஸ்ஸை பார்க்க மாட்டேறாரு. ரைட்டா? உண்மைதானே? போனா கூட்டம் வருது, பவுன்சரை வச்சு தள்ளுறது. ஓட்டு கேட்க போகும்போது எப்படி இப்படி பவுன்சரை வச்சு தள்ளுனே போவீங்களா? எளிமையா இருக்கணுங்க. எளிமையா இருக்கிறவங்க தான் என்ன கேட்டா, அதாவது மக்களுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அவைலபிளா இருக்கணும். ஆங்கிலத்தை சுருக்கமா சொல்லணும், அதாவது மக்கள் என்னை வந்து பார்க்கணும்னா என் என்னோட நேரம் இருக்கணும். இல்லை என் நேரம் இல்லைனாலும் என் சார்பா யாராவது சந்திக்கணும். பெரிய பெரிய கேட்டு போட்டு உள்ள உட்காந்து பங்களாக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, பங்களா அரசியல் தானே பண்றீங்க.
எங்க களத்துக்கு வந்து அரசியல் பண்றீங்க? பரந்தூர் தேவைப்பட்டால் நானே கொண்டு வந்து சந்திப்பேன். இவ்வளோ நேரம் எடுக்கிறீங்க, ரைட்டா? என்னைக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல. என்னைக்கு பரந்தூர் மக்களை கூட்டுன்னு சட்ட ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் புனித கோட்டை போக போறீங்க? அதுதானே அரசியல் அழுத்தம். சொல்லிட்டு அப்படியே லூசு விட்றீங்க. டீசர் மாதிரி ஃபர்ஸ்ட் பாட்டு விடுறது, அப்புறம் டீசர் விடுறது, அப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் விடுறது, அப்புறமா ட்ரெய்லர் விடுறது, திருப்பியும் இதையே தேதி சொல்றது, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா என்னென்ன படமா இது? பிரச்சனை, மக்கள் பிரச்சனை. இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. சென்னையில சரி செஞ்சுதான் மதுரையில போராட்டம் இல்லை, ஊட்டியில போராட்டம் இல்லை, இப்ப மற்ற மாவட்டத்துல எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த துப்புரவு தொழிலாளி கூட நன்கு பழகிவன்ற அந்த நன்றி கடன்ல பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்னு, எங்கன்னா மக்கள் கிட்ட கேளுங்க சார், இவங்க போராட்டம் பண்றது தப்புன்னு எதனா மக்கள் சொல்றாங்களா? பொதுவாக இந்த டாக்டருங்க ஸ்ட்ரைக் பண்ணா வந்து டாக்டர் வரல, அப்போ யார் பார்க்கறது, உன் பிரச்சனை உன்னோட வச்சுக்கணும், வைத்தியம் பாரு, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வரும். இந்த தொழிலாளி பிரச்சனையில மக்கள் வந்து தொழிலாளிகளோட ஆதரவா இருக்கிறாங்க. விளிம்பு நிலையில இருக்கிறவங்க. நீங்களே உங்களை தூக்கி விடலைன்னா வேற யாரு தூக்கி விடுவா? அது பிரச்சனை.
நன்றி. பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.